பெண் ஏடிஜிபிக்கு ஒரு த்ரெட்னிங் நடந்திருக்கு, அவங்கள வந்துட்டு கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்காங்க. அத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
இப்போ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ மக்கள் மத்தியில பொதுமக்களையும் தாண்டி காவல்துறை அதிகாரிகளுக்கே தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி தமிழ்நாட்டு மக்கள் முழுக்க வந்துருச்சு.
ம்.
இன்னும் சொல்லணும்னு சொன்னா தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இப்ப பேசும் பொருளாகவே இது மாறிடுச்சு. kalpana nayak அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய ஒரு கடிதம் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு பேசும் பொருளா இருக்கு.
kalpana. ம். ம்.
ஏ இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்க்கு வெளியில வராங்க, வரக்கூடியவர்களுடைய பட்டியல்ல அவங்களுக்கு இடஒதுக்கீடுன்னு அடிப்படையில தான் அவங்களுக்கான பதவிகளே வழங்கப்படும். அப்படி வழங்கப்படக்கூடிய பதவிகள்ல சில குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க.
ம்.
இந்த ஒரு விஷயம் காவல்துறையோட நிக்கல, இது நீதிமன்றத்தின் வரைக்கும் போகுது.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், இப்போ நமக்கு பொதுவா ஏதாவது பிரச்சனை இல்லை இஷ்யூ அப்படின்னா நம்ம போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அப்படி இல்லைன்னா அதிகாரத்துல இருக்கவங்க கிட்ட போயிட்டு சொல்லுவோம் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ வந்துட்டு ஒரு பெண் ஏடிஜிபிக்கு ஒரு த்ரெட்னிங் நடந்திருக்கு, அவங்கள வந்துட்டு கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
இப்போ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ மக்கள் மத்தியில பொதுமக்களையும் தாண்டி காவல்துறை அதிகாரிகளுக்கே தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி தமிழ்நாட்டு மக்கள் முழுக்க வந்துருச்சு.
ம்.
இன்னும் சொல்லணும்னு சொன்னா தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இப்ப பேசும் பொருளாகவே இது மாறிடுச்சு. ஏன்னு சொன்னா இந்து போன்ற நாளிதழ்கள்ல இது பெரிய ஹெட்லைன்ஸா போட்டனால இந்தியால இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஸ்டேட்லயுமே இப்ப இதை பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னு சொன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஏடிஜிபிக்கு பாதுகாப்பு கிடையாது, அவங்களுடைய உயிருக்கே இங்க ஆபத்தா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு இங்க சட்ட ஒழுங்கு சீர்கேடு இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இப்ப இந்தியா முழுக்க தமிழ்நாட்டை நோக்கி எழ ஆரம்பிச்சிருச்சு.
இல்ல. ம். ம்.
இந்த ஒரு விஷயம் எதனால அப்படின்னு சொன்னா போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்குல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டினுடைய யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறை துறை இருக்கு.
ம்.
இவங்க யாருன்னு சொன்னா சீருடை பணியாளர்களை தேர்வுக்காக, அதாவது அவங்கள தேர்வு செஞ்சு அவங்கள பணி நியமனத்துக்காக இயக்கக்கூடிய ஒரு போர்டு தான் அது.
ஒரு ம்.
அப்ப இந்த போர்டினுடைய ஏடிஜிபியா இருக்கக்கூடிய kalpana nayak அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய ஒரு கடிதம் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு பேசும் பொருளா இருக்கு.
kalpana. ம். ம்.
ஏன்னு சொன்னா அவங்க எழுதக்கூடிய கடிதத்துல அவங்க குறிப்பிடக்கூடிய வாசகம் என்னன்னா, இந்த ஒரு வழக்குல எந்த விதமான பாரபட்சமும் காட்டாதீங்க, தவறு யாரு செஞ்சிருந்தாலும் அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடி போயிருந்தா என்னுடைய உயிரே போயிருக்கும், என்ன உயிரோடவே கொளுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புறாங்க.
ம். எடுங்க. போயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ம். ம்.
அப்ப என்ன நடந்துச்சு இவங்களுடைய வழக்குல அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஏடிஜிபி அப்படின்னு சொல்லக்கூடிய அலுவலகத்துல குறிப்பாக அந்த ஏடிஜிபி அமரக்கூடிய அந்த ரூம்ல ஃபயர் ஆகுது.
ம்.
அப்ப எதற்காக அவங்களுடைய ரூம்ல ஃபயர் ஆகுது அப்படின்னு சொன்னா, ஃபயர் ஆன உடனே அங்க தீயணைப்புத்துறை அதிகாரிகள் எல்லாம் போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கக்கூடிய நேரத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு ஏசில லீக் ஆயிருக்கு, அதனாலதான் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீயணைப்புத்துறை அதிகாரிகள் அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுட்டாங்க.
ம்.
ஆனா என்ன நடக்குதுன்னு சொன்னா ஒரு பதினஞ்சு நாட்கள் போகுது. அதாவது அவங்க வீட்டுல இருக்கிறாங்க, அவங்களுடைய ஆபீஸ் தீ ஆயிட்டனால ஆபீஸ்க்கு போகல, பதினஞ்சு நாள் ஓய்வுல இருக்கிறாங்க. பதினஞ்சு நாளைக்கு அப்புறமும் அவங்க பாக்குறாங்க எந்த விதமான நடவடிக்கைகளுமே எடுக்கப்படல.
எடுக்கப்படல.
குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிக்கப்படல, வெறுமனே ஏசி லீக்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போறாங்க. இது சாதாரண நேரத்துல நடந்திருந்தா அவங்களும் அதை அப்படியே ஈஸியா கடந்து போயிருப்பாங்க. ஆனா இது எந்த நேரத்துல நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். அப்ப எந்த நேரத்துல நடக்குது அப்படின்னு சொன்னா, அந்த ஏடிஜிபியா இருக்கக்கூடியவங்க தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல சில எஸ்ஐ போஸ்டிங்காக சில நபர்களை தமிழ்நாடு அரசாங்கம் நியமிக்கிறாங்க.
ம்.
அதாவது தேர்வு எழுதி சில நபர்கள் சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்க்கு வெளியில வராங்க.
ம்.
வரக்கூடியவர்களுடைய பட்டியல்ல அவங்களுக்கு இடஒதுக்கீடுன்னு அடிப்படையில தான் அவங்களுக்கான பதவிகளே வழங்கப்படும். அப்படி வழங்கப்படக்கூடிய பதவிகள்ல சில குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம இதுக்கு முந்தைய ஆண்டுல நடந்த தேர்வுலையும் கூட பல நபர்கள் மோசடி செஞ்சு, அதாவது அவங்க குறிப்பா எதை மறைமுகமா சொல்ல வராங்கன்னு சொன்னா, எத்தனையோ நபர்கள் தகுதி இல்லாதவங்க அந்த இடஒதுக்கீடையும் தாண்டி லஞ்சத்தை கொடுத்து இங்க போஸ்டிங் வாங்கிட்டு உள்ள வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்த நான் வெளிக்கொண்டு வந்ததுக்காக யாரோ என்ன கொலை செய்யணுங்கிறதுக்கான முயற்சியை தான் இவங்க எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய டிஜிபிக்கு அவங்க பதினஞ்சு நாள் ஓய்வுல இருந்து வந்ததுக்கு அப்புறம் டிஜிபியை சந்திச்சு கடிதம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய உள்துறை செயலாளரை சந்திச்சு கடிதம் கொடுக்குறாங்க. அடுத்து தலைமை செயலாளரை சந்திச்சு அவங்களுக்கும் ஒரு கடிதம் கொடுக்குறாங்க, இந்த ஒரு விஷயத்துல நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு விஷயம் காவல்துறையோட நிக்கல, இது நீதிமன்றத்தின் வரைக்கும் போகுது.
ம்.
உயர் நீதிமன்றத்துல இது ஒரு வழக்காவே பதிவு செய்யப்பட்டு என்ன நடந்துச்சு, ஒரு ஏடிஜிபி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் அங்க போஸ்டிங் அலாட்மெண்ட் போடக்கூடியவங்க, அவங்களே அந்த கமிட்டியோட தலைவரே இப்படி சொல்றாங்கன்னு சொன்னா என்ன நடந்துச்சுங்கிறத தெளிவா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றமும் ஒரு சப் கமிட்டி அமைச்சு அங்க விசாரணைக்காக சரி செய்யறாங்க. அது மட்டும் என்ன மாதிரியான குறைபாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு, என்ன குறைகள் இங்க இருக்கு, யாரெல்லாம் தவறாக பணம் கொடுத்து உள்ள வந்திருக்கிறாங்க, இடஒதுக்கீடுல என்ன விஷயங்கள் எல்லாம் பேணப்படாம இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே சரி பார்க்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றமும் ஒரு சப் கமிட்டி அமைச்சு இங்க ஒரு ஆட்களை நியமிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயமும் சில மாதங்களுக்கு கழிச்சு நீதிமன்றம் சில நபர்கள் அப்படி உள்ள வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு ஒரு ரிவைஸ்டு கமிட்டி லிஸ்ட்டை ரெடி பண்ணி அந்த ஒரு கமிட்டி கீழே சில நபர்கள் போஸ்டிங்கும் போடப்படுது.
ஓகே சார், இப்போ இதுல வந்துட்டு நீங்க சொன்னீங்க சீருடை பணியாளர்கள் அவங்கள தேர்வு செய்யற ஒரு ஆணையம்ல இருந்திருக்காங்க அப்படின்னு. நிறைய பேருக்கு சீருடை பணியாளர்கள்னா என்ன அப்படின்ற ஒரு விளக்கமே தெரியாம இருக்கும். ஸோ நம்மளோட ஆடியன்ஸ்க்காக அப்படின்னா என்னன்றதை கொஞ்சம் தெளிவா சொல்லிடுங்க.
இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல பல்வேறு போஸ்டிங்ஸ் இருக்கு. அதாவது அரசு பணிக்குள்ள நம்ம போகணும்னு சொன்னா பல எக்ஸாம்ஸ் இருக்கு. அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணாதான் உள்ள போக முடியும்.
ம்.
உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கலெக்டர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும்னாலும் சரி, அவர் யூபிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் எழுதணும். தமிழ்நாட்டுல பல அரசு துறைகள் இருக்கு. எந்த அரசு துறைக்குள்ள நம்ம உள்ள நுழையணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படிங்கிற பொது தேர்வை எழுதணும்.
எழுதணும். ம்.
அதுல group one, group two, group three, group four சொல்லிட்டு இன்னும் நிறைய குரூப்ஸ் இருக்கு.
நிறைய இருக்கு. ம்.
அப்போ அந்த கேட்டகரி கீழே அவங்க என்ன டிகிரி வச்சிருக்காங்களோ, என்ன ஸ்கூல் வச்சிருக்காங்களோ, இல்ல என்ன டிப்ளமோ தான் படிச்சிருக்காங்கன்னு சொன்னா அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் வச்சு அவங்க அந்த எக்ஸாம் எழுதி அந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுவாங்க.
ம்.
அதை கவர்மெண்ட் ஹையர் ரேங்கின் அடிப்படையிலும் இடஒதுக்கீடின் அடிப்படையிலும் சில நபர்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க.
ம்.
இதுவெல்லாம் எப்படி தமிழ்நாட்டுல இருக்குதோ அதே மாதிரிதான் Tamil Nadu uniform service recruitment board அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. இந்த ஒரு அமைப்பு என்ன சொல்லும்னு சொன்னா அந்த வார்த்தையிலே இருக்கு யூனிஃபார்ம் சர்வீஸ், அதாவது சீருடை அணியக்கூடிய அதிகாரிகளை நியமிக்கிறதுக்காக.
ம்.
உதாரணத்துக்கு அவங்களுக்கு பிசிக்கல் ட்ரைனிங்கா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான வைவா நடத்தக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இன்டர்வியூ நடத்தக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அவங்களுக்கு தேர்வு நடத்தக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே யாரு நடத்துவாங்கன்னு சொன்னா இந்த சீருடை பணியாளர் தேர்வாணையம் தான் நடத்தும். அது கீழே அவங்க செலக்ட் பண்ணப்படுவாங்க, அவங்களுக்கு தேவையான போஸ்டிங்கை போடுவாங்க. இன்னொன்னு, இந்த சர்வீஸ் கீழே யாரெல்லாம் நியமிப்பாங்க அப்படின்னு சொன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் வரமாட்டாரு, ஒரு டிஜிபி வர முடியாது, ஒரு டிஎஸ்பி வர முடியாது.
ம். ம்.
யாரெல்லாம் இந்த தேர்வை எழுதி உள்ள வருவாங்கன்னு சொன்னா கான்ஸ்டபிள் போஸ்டிங்க்கு வரவர் இந்த ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணி தான் வர முடியும். எஸ்ஐ போஸ்டிங்க்கு வரவர், ஏன்னா இப்போ சர்ச்சையே சப் இன்ஸ்பெக்டர் தானே, இவரு அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணி தான் வர முடியும்.
ம்.
அதே போல தீயணைப்புத்துறை அதிகாரிகளா இருக்கிறாங்களா, அவங்களுமே சீருடை அணியக்கூடிய அதிகாரிகள் தான், அவங்களுமே இந்த ஒரு எக்ஸாம் எழுதி தான் உள்ள வர முடியும்.
ம்.
மற்ற மற்ற சாதாரண இதர காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே இந்த சீருடை தேர்வாணையத்தை எழுதி தான் வர முடியும். அப்ப தமிழ்நாட்டுல நிறைய மக்களுக்கு தெரியல, ஓ டிஎன்பிஎஸ்சி மட்டும் தான் இருக்கு போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு இஷ்யூக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு சீரா சீருடை தேர்வாணையம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமே மக்களுக்கு தெரிய வருது. இதுதான் அது.
சார், இந்த விஷயத்துல ஒரு கான்ஸ்டபிள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பரவாயில்ல. ஒரு ஏடிஜிபி, ஏடிஜிபினாலே சென்ட்ரலுக்கு ரிப்போர்ட்டிங் தானே சார். ஸோ இவங்களோட ஒரு அலகேஷனை நம்ம ஜஸ்ட் லைக் தட்னு எடுத்துக்க முடியாது இல்லை சார்?
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரிதான் ஒரு கான்ஸ்டபிள் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தமிழ்நாட்டுல எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்.
கான்ஸ்டபிள் இங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரி எனக்கு அழுத்தம் தராரு, என்னால பணி செய்ய முடியல அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்லாட்டி வேலை பணி சுமையின் காரணமாக நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட்டு தற்கொலை செஞ்ச காவல்துறை அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. அப்ப சின்ன சின்ன காவல்துறை அதிகாரிகள், சின்ன சின்ன போஸ்டிங்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் இதை செய்யறாங்கன்னு சொன்னா பிரச்சனை கிடையாது. ஏடிஜிபி அப்படிங்கிறவங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா தமிழ்நாட்டுல சிஎம்க்கு கீழே இருக்கிறவங்க, டிஜிபி இருக்கிறாருன்னு சொன்னா டிஜிபிக்கு அடுத்த நிலையிலே இருக்கிறவர் தான் ஏடிஜிபி.
ம். ம்.
ஒரு ஏடிஜிபி தன்னுடைய இடத்துல பாதுகாப்பு இல்லை, அதுவும் இந்த விஷயம்ன்றது எங்கேயோ நடக்கல. இந்த வழக்கினுடைய பின்புலத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க ரோட்ல போகக்கூடிய நேரத்துல யாரோ தாக்க வந்தாங்க அப்படிங்கிற பிரச்சனை கிடையாது. இல்லாட்டி அந்த அரசியல்வாதி என்ன தாக்க முயற்சி பண்ணாரு இப்படிங்கிற பிரச்சனை கிடையாது.
ம்.
இந்த பிரச்சனைகள் எங்க நடக்குதுன்னு சொன்னா அந்த சம்பவம் நட நடைபெறக்கூடிய ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அவங்க வீட்டுல இருந்து ஆபீஸ்க்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய எக்மோர்ல இருக்கக்கூடிய ஆபீஸ்க்கு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அவங்களுடைய உயர் அதிகாரி ஒருத்தர் கால் பண்ணி சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீங்க ஆபீஸ்க்கு இன்னைக்கு வர வேண்டாம், உங்களுடைய அலுவலகம் உங்களுடைய ரூம் வந்து குறிப்பா எரிஞ்சிருச்சு, அதனால நீங்க ஆபீஸ்க்கு வர வேண்டாம், வீட்டுல இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஆபீஸ் கிட்ட ரீச் ஆயிட்டோம், நம்ம போய் ஆபீஸ்ல போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கக்கூடிய நேரத்துல குறிப்பாக அந்த ஆபீஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு, சரிங்களா? அது ஒரு நூறாண்டு கால கட்டிடம் அப்படின்னு சொல்லப்படுது, ரொம்பவே பெரிய ஆபீஸ் தான். அந்த ஆபீஸ்ல குறிப்பாக அவங்க இருக்கக்கூடிய அறை மட்டும் எரிஞ்சிருக்கு, அவங்களுடைய சேர் எரிஞ்சிருக்கு, அவங்களுடைய டேபிள் எரிஞ்சிருக்கு. அப்போ என்ன சதி பண்றதுக்காக, என்ன கொலை பண்றதுக்காக இவங்க சதி பண்ணி தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இது எங்கேயோ நடக்கல, அவங்களுடைய ஆபீஸ்ல நடந்திருக்குன்னு சொன்னா வெளியில இருந்து ஒரு நபர் உள்ள வந்து இந்த ஒரு விஷயத்த செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. கூட இருக்கக்கூடிய சக காவல்துறை அதிகாரிகளால திட்டமிட்டப்பட்டதா தான் இருக்க முடியும். ஏன்னு சொன்னா விஷயம் அப்படி.
ம்.
என்ன விஷயம்? இந்த இடத்துல அவங்க என்ன பொறுப்புல இருக்கிறாங்க ஏடிஜிபி அப்படின்னு சொன்னா அடுத்த பேட்ச்ல யாரெல்லாம் எஸ்ஐ ஆக போறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் அவங்க தான் ரெடி பண்றாங்க, அவங்க தான் அதை நீதிமன்றத்துல சொல்லவும் செய்யறாங்க, இதுல முறைகேடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தீயணை அந்த தீ விபத்து நடக்கக்கூடிய நாள்ல அவங்க என்ன செய்ய இருந்தாங்கன்னு சொன்னா, நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேர்ல ரிவைஸ்டு லிஸ்ட்டை போட இருந்தாங்க. வேற யாரெல்லாம் போஸ்டிங்க்கு வர போறாங்கன்ற லிஸ்ட்டை அன்னைக்கு தான் ஆபீஸ் போயிட்டு சைன் போட இருந்தாங்க.
ம் ம்
அந்த நாள்ல இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா இந்த இடத்துல சந்தேகம் யாரோட பேர்ல வரும்?
கண்டிப்பா அங்க அடுத்தது யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த மாதிரியான ஆட்கள் மேலதான்.
ஆமா, இப்ப நான் இப்ப நான் தான் அந்த எக்ஸாம் எழுதியிருக்கேன், என்னோட பேரு எஸ்ஐ போஸ்டிங்ல இருக்கு.
ம்.
ஆனா நீதிமன்றம் ரிவைஸ் பண்ணக்கூடியனால என்னுடைய பதவி இந்த இடத்துல போக போகுது.
போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ம்.
அப்போ இந்த இடத்த யாரு மேல சந்தேகம் வரும்னு சொன்னா யார் அந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்களோ அவங்க மேலதான் வரும்.
ம்.
அப்போ ஒரு ஏடிஜிபிக்கு பாதுகாப்பு இல்லை, அதுவும் ஒரு பெண் காவல்துறை அதிகாரிங்கிறப்போ இது ஒரு மிகப்பெரிய சென்சேஷனலான விஷயம், இது பேசப்படக்கூடிய விஷயம் கூட.
எப்படி சார் இப்படி வந்துட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு Petrol குண்டு ஈஸியா வீசிட முடியுமா?
இல்ல, இதை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இடத்துலயுமே செய்திகளை Petrol குண்டு வீசப்பட்டது அப்படின்னு சொல்லப்படலை.
ம்.
சில மீடியாக்கள் வேணா பேசலாம், ஆனா இந்த இடத்துல Petrol குண்டு வீசினாங்கன்ற மாதிரி விஷயம் இல்லை. அதனாலதான் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் இது ஏசி மின்கசிவினால நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஏசில இருந்து ம் ம்
இதை பொறுத்த வரைக்கும் தற்செயலா நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த பின்புலத்தை பார்க்கும் பொழுது அது தற்செயலா நடந்திருக்காது.
நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
பட் அதுக்காக Petrol குண்டு வீசிட்டாங்களா அப்படின்னு சொன்னா, அப்படி வீசப்பட்டிருந்தா இது ஆறு மாசத்துக்கு முன்னாடி அந்த ஜூலை இருபத்தி ஒன்பது இந்த நிகழ்ச்சி நடக்கிறப்பவே தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளா இருக்கும்.
ம்.
இது கிட்டத்தட்ட மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஒரு பத்திரிகையாளர் சார்பாக இந்த கடிதம் வெளியில வரக்கூடியனாலதான் இவ்வளவு பெரிய விஷயங்களே பேசப்படுது.
ம். ஓகே சார். இந்த இந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு அதிகாரிகள் யாராவது சம்மந்தப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏன்னா கரெக்டா அவங்களோட ஆபீஸ் மட்டும் எரிக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கப்போ தனியா ஒரு நபரால அந்த விஷயங்கள் பண்ண முடியுமா? அது போலீஸ் ஸ்டேஷனை போய் எரிக்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா யாராவது ஒரு உதவியாளர் தான் பண்ண முடியும். சோ இதுல அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
இப்ப இதை பத்தி இந்த ஒரு கடிதம், அதாவது ஏடிஜிபி அப்படிங்கிறவங்க தலைமை செயலாளர்கிட்ட எல்லாருக்கிட்டுமே, உள்துறை செயலாளர்கிட்ட எல்லாருக்கிட்டுமே புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் காவல்துறை அதிகாரிகள் விசாரணையை மேற்கொள்றாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா இப்போ பல அரசியல் கட்சி தலைவர்களுமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வுக்கு இன்று வரைக்கும் விசாரணை நடத்தல.
ம்.
அப்போ இப்போ ஏடிஜிபி திருப்பி வாய் திறக்கிறாங்க, என்னங்க ஆறு மாசம் ஆகியும் இன்னும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாம இருக்கு அப்படின்னு வாய் திறக்கக்கூடிய நேரத்துல டிஜிபி உடனடியாக ஒரு அறிக்கை விடுறாங்க. ஒரே நாள்ல அந்த அறிக்கை வெளியாகுது.
ம்.
என்ன வெளியாகுது? இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகள் யாரும் இதுல சம்பந்தப்படல, ஏடிஜிபிக்கான விஷயம் அப்படிங்கிறது ஒரு சதியான விஷயம்லாம் கிடையாது, அது இயற்கையாக தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம். இயற்கையா நடந்தது. ம்.
அப்போ நம்ம யோசிக்கணும், இந்த இடத்துல உண்மையிலே அந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு ஏடிஜிபி சொந்த அலுவலகத்துல வச்சு செஞ்சிருக்கிறாங்க, ஆறு மாசம் எதுவுமே செய்யாம ஒரே நாள்ல இந்த ஒரு விஷயம் செய்திகள்ல மீடியாக்கள் முழுக்க பேசப்பட்டனால இது ஒரு கொலையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே நாள்ல விசாரணை நடத்தி ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னா யாரையோ காப்பாற்ற முயற்சி பண்றாங்களோ அப்படிங்கிற ஒண்ணும் பார்க்கணும். இருந்தாலும் காவல்துறை சார்பா அபிஷியலா வந்தது, எந்த காவல்துறை அதிகாரிகளும் சம்மந்தப்படல, இது அவங்கள கொலை செய்யறதுக்காக நடந்த சதியும் இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா சார் இந்த adgp kalpana அவர்களுக்கு முன்ன இதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரியான த்ரெட்னிங் எதுவுமே வந்தது கிடையாது. இப்ப டக்குன்னு ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுவும் இவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ண உடனே அவங்களுக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னும் போது கண்டிப்பா வந்துட்டு யாரு என்ன அப்படின்ற ஒரு பின்புலம் வந்துட்டு விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தானே சார். இப்போ டக்குன்னு நீங்க சொன்னீங்க அவங்க வந்துட்டு இந்த மாதிரி அ இது இயற்கையா தான் நடந்திருக்கும், யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க லெட்டர்ல வந்துட்டு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, நான் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தேன்னா அங்க நான் இந்நேரம் இறந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம்.
சோ இந்த ஒரு விசாரணை எந்த மாதிரி போகும் சார்?
இதை பொறுத்த வரைக்கும் டிஜிபி அவங்களுடைய அறிக்கையை சொல்லியிருந்தா கூட இது தெளிவான முறையில விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னு சொன்னா ஒண்ணு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒன்றிய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதி சிபிஐயோட விசாரணையை கொண்டு வரணும்.
ம்.
இல்லாட்டி ஒன்றிய அரசாங்கமே இதை ஒரு பெரிய விஷயமா கணக்குல பார்த்து, ஏன்னா இதுல டிஜிபி சம்பந்தப்பட்டிருக்கிறார், எந்த விதமான சதியும் நடக்கல அப்படின்னு அவர் சொல்றாருன்னு சொன்னா அவரு இதுல ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்ப அவரும் சம்பந்தப்பட்டிருக்கிறாரா இல்ல வேற காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் காவல்துறை அதிகாரிகளே திருப்பி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா அதுல சரியான முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது.
இருக்காது. ம்.
ஏன்னா ஒரு டிஜிபி, அதுவும் ஒரு பெண் டிஜிபி என்னை கொலை செய்யறதுக்காக முயற்சி பண்ணாங்க, நான் கொஞ்சம் முன்னாடி என் ஆபீஸ்க்கு போயிருந்தா எரிஞ்சு சாம்பலா இருப்பேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா இவங்க சாதாரண டிஜி ஏடிஜிபியும் கிடையாது.
ம்.
இவங்களுடைய கணவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கிறாரு, இவங்களுடைய தந்தை ஏற்கனவே ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர் தான். அப்போ முழுக்கவே ஒரு போலீஸ் குடும்பம் தான். அந்த ஒரு இதுலதான் ஒரு கட்ஸ்ல தான் அவங்க இந்த ஒரு விஷயத்த வெளியிலயும் கொண்டு வராங்க.
ம். ம்.
அப்போ இந்த இடத்துல அவங்களுடைய விஷயம் ஒழுங்கான முறையில விசாரிக்கப்படணும்னு சொன்னா தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் இதை கட்டாயமா விசாரிக்க கூடாது. சிபிஐக்கு இந்த ஒரு வழக்கு மாற்றப்படணும். அந்த அதிகாரிகள் வந்து விசாரிச்சா மட்டும்தான் பின்புலத்துல யார் இருக்கிறாங்க, யாரெல்லாம் இதுல காசு வாங்கிட்டு உள்ள போஸ்டிங்க்கு வந்திருக்கிறாங்க, யாருக்கெல்லாம் பண மாற்றம் செய்யப்பட்டது. ஏன்னா இந்த ஒரு கொலை முயற்சி மட்டும் கிடையாது, இவங்களை கொலை பண்றதின் மூலமாக அவங்களுடைய எண்ணம் என்னவா இருந்திருக்குன்னு சொன்னா ஒரு நாற்பத்தி ஆறு பேர் ஐம்பத்தி ஆறு பேரோட போஸ்டிங் உள்ள அத்தனை எஸ்ஐஸ் வர இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப அத்தனை அதிகாரிகளுக்கும் லஞ்சம் கொடுத்தோ இல்லாட்டி மோசடி செஞ்சோ உள்ள அதிகாரிகள் வர போறாங்கன்னு சொன்னா அந்த பணம் எந்தெந்த அதிகாரிகளுக்கு கைமாற்றப்பட்டது, எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கு கைமாற்றப்பட்டது அப்படிங்கிற ஒரு பெரிய விஷ விசாரணையே நடத்தணும். இதை காவல்துறை அதிகாரிகள் செய்யக்கூடாது. சிபிஐக்கு இந்த ஒரு வழக்கு மாற்றப்பட்டு அவங்க விசாரிச்சா மட்டும்தான் உண்மையான குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறத வெளியில கொண்டு வர முடியும்.
Okay sir. இப்போ வந்துட்டு ரெண்டு விஷயம் நடந்துருச்சு. ஒண்ணு வந்துட்டு ஜபர் அலி அவரோட மரணம். இன்னொன்னு வந்துட்டு இப்போ இவங்களுக்கு ஏடிஜிபிக்கு வந்துட்டு ஒரு த்ரெட் அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ உண்மையா இருந்தாலே அவங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்ற நிலை தான் தமிழ்நாட்டுல நிலவிட்டு இருக்கு. இது இப்படிதான் போகுமா சார்?
இதை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா ஒட்டுமொத்த நபர்களும் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, ஆளும் கட்சி வந்து சரியான முறையில இந்த விஷயங்களை கவனிக்கிறதில்ல. மக்களுக்கு தேவையான எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்தா கூட சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள்ல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கைவிட்டுட்டாரு.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு துறைக்குமே ஒவ்வொரு முதலமைச்சர் இருப்பாங்க. காவல்துறை அதிகாரிகளை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல யார் இருக்கிறாருன்னு சொன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் காவல்துறை அதிகாரிகளுக்கான அமைச்சராகவே இங்க பணி செய்யறாரு.
ம்.
அப்ப அவரு சரியான முறையில வழி நடத்தல. இந்த ஒரு டிஜிபி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான குற்றங்கள் இன்னும் அதிகரிக்குது. அப்படின்னா சரியான காவல்துறை அதிகாரிகளுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை. அவர் சொன்னா நம்ம ஏன் கேட்கணுங்கிற மாதிரி இருக்கிறாங்களா, இல்லாட்டி அவங்க சொன்னா நம்ம ஸ்ட்ரைட்டா அரசியல்வாதிகள் கிட்ட போயிட்டு அவருடைய வாயை மூடிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அப்போ எல்லா மக்களுடைய கருத்தும் என்னவா இருக்குன்னு சொன்னா முதல்ல சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை தடுக்கணும்.
தடுக்கணும். ம்.
ஏன்னா என்னதான் மக்களுக்கு திட்டம் வந்தாலும் எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் கூட நான் வெளில போறேன்னா என்னுடைய உயிருக்கு ஆபத்து இல்லாம இருக்கணும். நான் வெளில போறேன்னா திருப்பி என்னுடைய வீட்டுக்கு சேஃபா வந்து சேரணும்னு சொன்னா இங்க சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இருக்கணும்.
ம். வந்து சேரணும். ம்.
அப்ப அந்த பாதுகாப்பை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் உறுதி செய்யணும். இது சாமானிய மக்களுக்கு நடந்தது, நேற்று ரோட்ல நடக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு நடந்தது, குழந்தைகளுக்கு நடந்தது, இன்னைக்கு ஏடிஜிபிக்கு நடக்குது, நாளைக்கு யாருக்கு நடக்க போகுது அப்படின்றது தெரியல.
ம். பின் நடக்குது. ம்.
ஏன்னா தமிழ்நாட்டினுடைய உயர் அதிகாரிகள் ஒருத்தவங்களுக்கே நடந்துருச்சுன்னு சொன்னா இதுக்கப்புறம் யாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது.
ம்.
அப்போ இந்த விஷயத்த உடனடியாக உள்ள புகுந்து முதலமைச்சரே நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரியான குற்றங்களை இனி வரக்கூடிய காலங்களாவது தடுக்க முடியும்,
தடுக்க முடியும். ஓகே சார், இந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு ஒருவேளை பிளான் பண்ணி அவங்க அவங்க இருந்த இடத்த எரிச்சிருக்காங்க அப்படின்னா எவ்வளோ நாட்கள்ல அந்த ஒரு கைதியை வந்துட்டு பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் சார்?
இதை பொறுத்த வரைக்கும் விசாரணையை வச்சுதான் சொல்ல முடியும். இப்போ விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா என்னென்ன வழக்குகள் போடுவாங்க? உதாரணத்துக்கு இவங்கள கொலை செய்யறதுக்கான முயற்சி பண்ணாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
இரண்டாவது, அந்த ஏடிஜிபி அவங்களுடைய கடிதத்துல சொல்லியிருக்காங்க அரசாங்க பொருட்களை சேதப்படுத்திருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அங்க இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எரிஞ்சிருக்கு. அன்னைக்கே அந்த ரிவைஸ்டு லிஸ்ட் அவங்க சைன் போடணும், அவங்க செக் பண்ண இருந்துச்சு, அந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க எரிச்சிட்டாங்க.
ம். எரிச்சிருக்காங்க.
அப்போ இந்த மாதிரி அரசாங்க பொருட்களை சேதப்படுத்திட்டாங்க, ஏடிஜிபியை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு கீழே போட்டு யாரெல்லாம் உள்ள வந்தாங்கன்றது சிசிடிவி ஆதாரங்கள் இருக்கும். கண்டிப்பா ஒரு ஏடிஜிபி ஆஃபீஸ்ல சிசிடிவி இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அப்ப அந்த விஷயங்கள் எல்லாம் செக் பண்ணதுக்கு அப்புறம் காவல்துறை அதிகாரிகளுடைய விசாரணை எவ்வளவு வேகமா போகுதுன்றதை பார்க்கணும். ஏன்னா இங்க காவல்துறை அதிகாரிகளே சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த விஷயம் சீக்கிரமாவே மூடி மறைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அப்போ சிபிஐ உள்ள வந்து விசாரிக்கக்கூடிய நேரத்துல அவங்க உள்ள வந்தாங்கன்னா ஒரு ஒரு மாசத்துக்குள்ளாகவே யார் செஞ்சாங்கன்றதை ஈஸியா கண்டுபிடிச்சு சீக்கிரமாவே இந்த வழக்கையும் முடிச்சு வச்சிட முடியும்.
முடிச்சு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சார் இப்போ வந்துட்டு சொசைட்டில எல்லாத்துக்குமே பெ- பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஏடிஜிபிக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னா யாரா இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெளியே வந்து சொல்றதுக்கு ரொம்பவே தயங்குவாங்கல்ல சார். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நீங்க ஒரு கருத்து வைக்கணும்னா என்ன?
இப்போ இதை பொறுத்த வரைக்கும் ஏடிஜிபி அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சாமானிய குடிமக்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா உடனடியாக காவல்துறை அதிகாரிகளை சந்திச்சு இது பண்ணலாம்.
ம்.
இல்ல காவல்துறை அதிகாரிகளை தான் பிரச்சனை வருதுன்னு சொன்னா உயர் காவல்துறை அதிகாரிகளுக்கு போகலாம். அது இல்லாம சிஎம் நேரடியா தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில சிஎம் செல் எல்லாமே இருக்கு. அப்போ ஒரு காவல்துறை, நம்ம பொதுவான பொதுமக்கள் ஒண்ணு ஒரு விஷயத்த நல்லா கிளியராகவே தெரிஞ்சுக்கணும். என்னன்னு சொன்னா, ஒரு ஸ்டேஷனுக்கு போறோம், ஒரு புகார் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா ஸ்டேஷன்லயே நடவடிக்கை எடுக்கல, இனி எங்க போறதுங்கிற மாதிரி விட்டுடுறாங்க.
ம்.
ஆனா நீங்க தமிழ்நாட்டினுடைய விஷயத்த பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுக்கறதை விட ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அந்த புகாரை எடுத்து விசாரிக்கல அப்படின்னா கூட நீங்க டைரக்டா நூறுன்ற நம்பர் இருக்குல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி வேற எந்த ஸ்டேட்லயுமே இந்த ஒரு ஏற்பாடுகள் கிடையாது. நீங்க நூறுக்கு போன் அடிச்சு நான் இந்த காவல்துறை அதிகாரிகளை சந்திச்சேன், இந்த புகாரை கொடுத்தேன், ஆனா அந்த காவல்துறை அதிகாரி இந்த புகாரை எடுத்துக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் அந்த காவல்துறைக்கு நூறுல இருந்து லைன் போயிட்டு அங்க என்ன விசாரிச்சாங்கன்றதை கேட்டு நம்ம கிட்ட உடனே நூறுல இருந்து கால் பண்றாங்க.
ம். எடுத்துக்கல. ம். கால் பண்ணுவாங்க. ம்.
அவ்வளவு ஸ்பீடா இந்த நூறு அப்படின்னு சொல்லக்கூடிய காவல்துறை தமிழ்நாட்டுல செயல்பட்டு இருக்கு.
செயல்பட்டுட்டு இருக்கு.
அப்போ யாராச்சும் ஒருத்தவங்க தப்பு செய்யறாங்கன்னு சொன்னா நீங்க தாராளமா நூறுக்கு கால் அடிச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அந்த ஒரு விஷயம்ன்றது விரைவாகவே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே முடித்து வைக்கவும் படும்.
ஓகே சார், இந்த ஒரு கேஸ்ல இருந்து பல தகவல்களை எங்களோட பரிமாறிக்கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.